பேரதிர்ஷ்டத்தோடு என் பிள்ளைகளை சந்திக்க வந்திருக்கும் இந்த வாராகி சற்றே உள்ளே அழைத்துவிடு. உனக்கானதை பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். அதுவும் என் கையில் உள்ள பொக்கிஷம் என்றால் உனக்கு அதிர்ஷ்டத்தை தராமல் இருந்து விடுமா என. என் கண்ணின் மணியே, நான் தான் உன்னிடம் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கொண்டேதானே இருக்கின்றேன். எப்படியாவது உனக்கான கண்ணீர் என் கையில் பொக்கிஷமாகத்தான் மாறப்போகிறது என்று. அதன் பிறகும் ஏன் நமக்கானது இன்னும் கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்று வருத்தத்தோடு இருந்து கொண்டு இருந்தாய். அந்த வருத்தங்களும் காயங்களும் காணாமல் போகத்தான் போகிறது. இதோ நீ யாரை தேடிக்கொண்டிருந்தாய்? உன் உறவான பெண்ணைத்தானே. அந்த பெண்ணானவளை உனக்காக உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டிய உதவிகளை தானாகவே செய்து உனக்கு வெற்றி கிரீடத்தை பரிசளிக்க வந்து விட்டாள். என் தங்க பிள்ளையே, அவளின் வருகை உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. அந்த பெண்ணின் மாற்றம் உன் வாழ்க்கையிலும் நல்லதொரு தீர்வை நோக்கி உன்னை எடுத்துச் செல்லப் போகிறது. எதற்காக காத்திருந்தாயோ அந்த காத்திருப்புக்கான பலன் கிடைத்துவிட்டது என்று உனக்கு நம்பிக்கை பிறக்கும் வகையில்தான் உனக்கு புது அர்த்தத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் வேண்டுதல் எப்பொழுதுமே வீண் போகாது. தக்க சமயத்தில் என்பதில் உன்னிடத்தில் வந்து சேரும் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அதற்கான நேர காலம் வந்துவிட்டது. என் கண்ணின் மணியே, உன் விடியலை தன்னம்பிக்கையோடு தொடங்கு. உனக்கு இப்பொழுது சின்ன சின்ன விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன், கவனமாக கேள். ஒரு பறவை மரத்தில் இருக்கும்போது அதன் கிளையை நம்புவதில்லை. தனது சிறகுகளை மட்டுமே நம்பி அதில் தனக்கான வேலையை செய்து கொண்டு இருக்கின்றது. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு இருந்து செயல்பட்டு கொண்டு இருந்தால்தான் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். அதையெல்லாம் தாண்டி எனக்கு யார் வருவார்கள் என்று எதிர்பார்க்காதே. நான் வருகின்ற நேரத்தில் சரியான நேரத்திற்குத்தான் அவரை அனுப்பி வைப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அதுவரையும் பொறுப்பையும் கடமையும் தட்டி கொடுத்து கொண்டே இருந்தால் உன் நேரம் மட்டும்தானே இங்கு வீணாகி கொண்டே இருக்கும். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் இது இந்த தாயின் முடிவு, இது இந்த தாயின் செயல். அப்படி இருக்கும்போது அவள் செய்கின்ற செயலைத்தான் என்னிடம் கொடுத்திருக்கின்றாள். என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில்தான் என்னிடம் கொடுத்திருக்கின்றாள். அதன் பிறகும் நான் எதற்கு பயப்பட வேண்டும்? முடிவை அவள் எடுத்து விட்டாள். முடிவை எடுத்துவிட்ட பிறகு நான் எதற்காக பதற்றப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உனக்கான விஷயத்தை உனக்கு தெளிவாக்கி கொள்வதற்கு நீ என்னென்ன செயல்களை செய்ய முடியுமோ செய்து கொண்டே இரு.
மற்றவர்களிடமிருந்து தனித்து நிற்கின்றேன் தனித்து நிற்கின்றேன் என்று நீ தூரா தொலைவிற்கு சென்று விடாதே. உன் கருத்துக்களை தைரியமாக சொல், உன் முடிவுகளை தைரியமாக எடு. அப்போதுதான் உன் வெற்றியை தீர்மானிப்பது நீயாக இருக்க முடியும். ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டுவிட்டு போலாம். ஆனால் இறுதி முடிவை எடுக்கும் திறனை என் பிள்ளைக்கு மட்டும்தான் நான் இந்த வாராகி கொடுத்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, உன்னுடைய ஆசையை நிறைவேற்றப் போவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. அனைவரும் கைவிட்டு விட்டார்களே என்று எண்ணுகின்ற வேளையில் உன் உறவான பெண்ணானவள் உன்னை கரம் நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றாள். அதுதான் யதார்த்தமான உண்மை. உனக்காக நான் இதை அங்கு எதிர்பார்த்து செய்யவே இல்லை. பூஜைகள் செய்கின்றாள், எனக்கு நெய்வேத்தியம் வைக்கின்றாள் என்பதற்காக எல்லாம் நான் செய்யவில்லை. நீ என் பிள்ளை என்பதற்காகத்தான் கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் உனக்கு இது கண்டிப்பாக அவசியம் ஆனதுதான் என்பதை புரிந்து கொண்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதோடு நான் உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். எதை பற்றியும் யோசித்து கொண்டே இருக்காதே. என்ன நடந்து விடுமோ என்று பதற்றப்படாமல் உன் எதிர்காலத்தை நான் எழுதி கொண்டு இருக்கின்றேன் என்று உறுதியாகும் தெளிவாகும் இரு. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான தருணம். இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையின் திருப்பு முனையை உண்டாக்கத்தான் போகிறது. நீயும் உன் துணையோடு சந்தோஷமாக இருக்கப் போகும் நாள் இப்பொழுதே நெருங்கிவிட்டது. அந்த உறவான பெண்ணை உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் அதிரடி மாற்றம் அதிசயத்தை நடத்தியே தீருவாள் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அந்த நேர காலத்தை குறித்து விட்டேன். உனக்கு பிடித்தமான விஷயம் இப்பொழுது இந்த நேரத்திலே நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு என்னை கரம் பற்றி கொள். நான் உன்னை இங்கு ஏமாற்றுவதற்காக வரவில்லை. உன் பிரார்த்தனைகள் அத்துணையும் என்னோடு சேர்ந்து விட்டது. நான் உனக்காக உன் கரம் பற்றி பயணித்து விட்டேன். இனி உன்னை காக்க வைக்கப் போவதே கிடையாது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் இந்த வாராகி ஆசீர்வாதம் தர வந்து விட்டேன். இந்த விஷயத்தில் உனக்கு என்ன நிகழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த எண்ண ஓட்டத்தில் புகுந்து அது உனக்கு நல்லதுதான் கொடுக்கப் போகிறது என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் முடிவெடுத்து விட்ட பிறகு உன் கண்ணில் மகிழ்ச்சியை காண இந்த வாராகி தாய் நானும் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் உன்னோடு இருந்து உன்னை பாதுகாத்து உனக்கான பாதையை தெளிவாக்கி நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றியை தருவதற்கு அந்த பெண்ணையும் நான் இப்பொழுது உன்னோடு சேர்த்து வைத்து விட்டேன். என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் உன் துணையின் எண்ணத்தாலும் செயலாலும் அங்கு காயப்பட்டு கொண்டே இருக்காதே. சில சமயத்தில் விருப்புகளும் வெறுப்புகளும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த விருப்புகளையும் வெறுப்புகளையும் தாண்டி வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்று முடிவெடுத்துப்பார். உனக்கான நல்லதை, உனக்கு நன்மை செய்யும் காரியத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது, உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு இந்த வாராகி உன்னை தேர்ந்தெடுத்திருக்கும் போது மனம் தளராமல் இரு. என் கண்ணின் மணியே, உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்ததானே தவிர உன்னை என்றும் அது சோகப்படுத்தாது. நான் உன்னை சோகப்படுத்தவும் விடமாட்டேன் என்பதுதான் நிச்சயமான உண்மை. என்னிடம் என் குழந்தையாகவே இருக்கின்ற நீ எப்பொழுதும் கஷ்டத்தை பார்த்து கலங்கக்கூடாது. அதற்கு மாறாக நான் என் வாராகி தாயின் குழந்தை, கண்டிப்பாக எனக்கு தைரியத்தை அவள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றாள் என்று நீ கர்வத்தோடும் தைரியத்தோடும் இருப்பாய் என்ற நம்பிக்கையில் உன் வாழ்க்கையை மாறுகின்ற இந்த தருணத்தை உன் கையில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். உன் வாழ்வின் எந்த நொடியிலும் மாற்றம் ஏற்படலாம் என்று சொன்னேன் அல்லவா? அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அதை உனக்காக நான் நிரந்தரமாக்க வந்து விட்டேன். உன்னையே நீ தயார்படுத்திக்கொள். என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. நம்பிக்கையோடு போராடு. நான் எப்பொழுதும் உன் நிழலாக இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நீ என்ன நினைக்கின்றாய்? இந்த அம்மையானவள் நம்மை விட்டு வெகு தொலைவில் சென்று விட்டாளோ என்றுதானே? அதுவல்ல என் கண்ணே. உன் கண்களை மூடி அம்மா என்று மட்டும் இந்த நேரத்திலே என்னை நிலை கொண்டு பார். கூப்பிட்ட குரலுக்கு உன்னருகில் இருப்பதை ஆத்மாத்மமாக நீ உணரத்தான் போகிறாய். ஆகையால் நான் சொல்கிறேன், அதுதான் நடக்கும். நீ நினைத்தபடியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்குத்தான் அந்த உறவை உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். என்னை முழுமையாக நம்பு. நான் உன் வாழ்க்கையில் முடிந்துவிட்டது, இனி என்ன செய்ய போகிறேன் என்றுதானே மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நீயும் சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். நடப்பதற்கு சாத்தியமே இல்லையே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கு அதிசயத்தை நான் நடத்தி காட்டுவேன். அப்பொழுது என்னை கண்டிப்பாக உணர்வாய். இந்த வாராகி என்னருகில் தான் இருக்கிறாள் என்று தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இனி நீ சந்தோஷமாக இருக்க தான் போகிறாய். என் கண்ணின் மணியே, நான் எப்பொழுதுமே உனக்கான விஷயத்தில் உன்னை தெளிவாக்கத்தான் இங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த தெளிவும் தைரியமும் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் அல்லவா? அதனால தான் நான் எடுத்துக்கொண்ட காரியத்திலும் உன் கூடவே உனக்கான பாதையை தெளிவாக்கி இதுதான் உன் வாழ்க்கை என்பதை உனக்கு புரிய வைத்திருக்கின்றேன். குறை சொல்வதை எல்லாம் விட்டுவிட்டு வருகின்ற வாழ்க்கையின் மாற்றத்தை துணிச்சலோடு ஏற்றுக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை நிலையாக பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் உன் எண்ணம் தான் முக்கியம். உயர்வாக எண்ணுவதை தாண்டி இங்கு என்ன நடக்கப் போகிறது? நீ எண்ணத்தை எப்படி வைத்துக் கொள்கிறாயோ அந்த அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் தேடலும் இருக்கும். நான் நன்றாக இருப்பேன், என்னை சுற்றி நல்லதுதான் நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு இருந்தால் சர்வ நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். உன்னை சுற்றியும் நல்லதுதான் நடக்கும். என் கண்ணின் மணியே, இந்த தாய் தரும் வாக்கினை விட்டு விடாதே. உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அத்துணை பேரையும் இந்த தாயானவள் காப்பாற்ற நான் வந்து விட்டேன். நீ எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்க கற்றுக்கொள். ஆனந்தமாக இருக்கும் வீட்டில் மகிழ்ச்சி பஞ்சம் இருக்காது. சிறிதாக ஒரு விஷயம் நடந்தாலும் அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நீ நினைக்கின்ற வேலையை நான் உனக்கு தருவேன். இதோ உன் உறவான பெண்ணும் வந்து விட்டாள். ஓம் வராகி தாயே போற்றி.